உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் குருமங்கள யோகத்திற்கான விளக்கங்களை காண்போம். குருவும் செவ்வாயும் இணைந்தோ நேரெதிரில் பரஸ்பர பார்வையில் இருந்தாலோ ஏற்படுவது குருமங்கள யோகமாகும். இந்த யோகமுள்ளவர்கள் எப்படியும் செல்வம், செல்வாக்கு, அதிகார கௌரவ பதவிகள் பெற்ற உயர்வான வாழ்க்கை வாழ்வார்கள். யோக பங்க நிலைகள் இல்லாமல் இருந்தால் உயர்வுகள் கிடைக்கும். 6, 8, 12 இடங்களில் இணைந்திருப்பது சிறப்பளிக்காது. இருவரும் நல்ல நிலையிலிருந்து லக்ன சுபர் யோகர்களாகி பரஸ்பர பார்வையிலும் உள்ளதும் நல்ல யோக பலனை அளிக்கும். தொழில் வலிமை மற்றும் பொருளாதார வலிமையை ஏற்படுத்தும். குருமங்கள யோகத்திற்கான பலன்கள். செவ்வாய் வியாழன் சேர்க்கை உள்ளவர்கள் அதிகார பதவிகளில் இருப்பார்கள். அதிகாரத்தை நோக்கி முன்னெடுத்து வைப்பர். வியாழன் மற்றும் செவ்வாய் இரண்டும் ராஜ கிரகங்கள் என்பதால் அரசியலை நோக்கி பயணிக்க வைக்கும் வாய்ப்பை உண்டாக்கும். அரசியலில் வெற்றியை பெறுவது பற்றி சிந்திப்பார்கள். அதிகப்படியான சில பலன்களை பெற்றவர்களாக இருப்பார்கள். இவர்கள் நிலங்கள் தொடர்பாகவோ அல்லது வீடுகள் வாங்குதல் தொடர்பாகவோ பேச்சுவார்த்தைகள் செய்தால் எளிதாகவும் பிரச்சனைகளின்றியும் சுமூகமாக முடியும். இவர்களுக்கு மருத்துவர்களுடன் நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் இருக்கும். மருத்துவம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் உண்டாகும். சுபகாரியங்களை இவர்கள் முன்னெடுத்து, அதாவது தலைமை தாங்கி நடத்தும் பொழுது சிறப்பான முறையில் நடந்தேறும். எந்த விஷயங்களையும் தீர்க்கமாக மற்றவர்களோடு கலந்து ஆலோசித்து நல்ல முடிவுகளை எடுக்கும் திறன் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சமூகத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணமும் அறிவுரை சொல்லும் ஞானமும் இருப்பதால் அனைவராலும் மதிக்கப்படும் நபராகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் துருதுருவென இருப்பார்கள். அதை பல விஷயங்களை இழுத்து போட்டுக்கொண்டு செய்யும் குணமுடையவர்களாக இருப்பார்கள். இந்த குருமங்கள யோகத்திற்கான பரிகாரமாக செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் திருச்செந்தூரில் உள்ள முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து கொள்வது பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.